வாரிசு நடிகர்களின் வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் டிவியிலிருந்து ஹீரோ அவதாரம் எடுப்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. சந்தானம், சிவகார்த்திகேயன், கவின் வரிசையில் தற்பொழுது புது ஹீரோ ஒருவர் களமிறங்கியுள்ளார். அதன்படி மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கும் KPY Bala தான் தற்பொழுது ஹீரோ அவதாரம் எடுத்துள்ளார். கவுண்டர் டயலாக்குகள் மூலம் பிரபலமான இவர் தற்பொழுது மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். மேலும் Raghava Lawrence தொடங்கி இருக்கும் அறக்கட்டளை மூலம் இவர் தன்னால் முடிந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறார். இதில் அவர் பிஸியாக இருந்தாலும் கூட தற்பொழுது அவர் சத்தமில்லாமல் 3 படங்களில் ஹீரோவாக நடிக்க கமிட் ஆகிவிட்டாராம். அதில் வைபவ் நடிப்பில் வெளியான ரணம் படத்தை ஷெரீப் இயக்கியிருந்தார். அவருடைய அடுத்த படத்தில் தான் பாலா ஹீரோவாக நடிக்க இருக்கிறார். இதற்கான வேலைகள் அனைத்தும் நடந்து வரும் நிலையில் படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் முதல் முதல் வாரத்தில் தொடங்கப்பட உள்ளது. இது தவிர இன்னும் 2 படங்களிலும் இவர் ஹீரோவாக நடிக்க ஓகே சொல்லிவிட்டார். அதன் அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாக இருக்கிறது. முன்னதாக பாலா சில படங்களில் காமெடி ரோலில் தலை காட்டியிருக்கிறார். அதனால் இவர் காமெடியனாகத்தான் வருவார் என ரசிகர்கள் நினைத்தனர். அதற்கு மாறாக அவர் ஹீரோவாக இருப்பது பலரின் பாராட்டுகளையும் பெற்று வருகிறது. இப்படித்தான் சிவகார்த்திகேயனை கூட காமெடியனாக வருவார் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் அவர் இப்போது தளபதியின் இடத்தை பிடிக்கும் அளவுக்கு வந்துவிட்டார். அதே போல் பாலாவும் தன்னுடைய சமூக சேவை ஒரு பக்கம், நடிப்பு ஒரு பக்கம் என இரட்டை குதிரைகளில் பயணம் செய்ய தயாராகிவிட்டார். மேலும் யோகி பாபு, சூரி வரிசையில் பாலாவும் வெற்றி நாயகனாக வர வேண்டும் என்பதை அனைவருடைய விருப்பமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.